வட அமெரிக்காவையும் தென் அமெரிக்காவையும் இணைக்கும் நாடு எது? பனாமா. மனித உடலில் மிகவும் வலிமையான தசை, ஸ்ட்ராங்கஸ்ட் மசில் எது? மெல்லும் தசை, மேசிட்டர் மசில். மனித முகத்தில் எத்தனை எலும்புகள் உள்ளன? 14. மஞ்சள் ஆறு, எல்லோ ரிவர் எங்கு அமைந்துள்ளது? சீனா, சைனா. இந்தியாவின் சுதந்திர தினமான ஆகஸ்ட் 15 அன்று நரேந்திர மோடி அவர்கள் எங்கு கொடியேற்றுவார்? செங்கோட்டை, ரெட் ஃபோர்ட். வைரம், டைமண்ட்ஸ் எதனால் ஆனது? கரிமம், கார்பன். ஐக்கிய அமெரிக்காவின் the United States of America புதிய ஜனாதிபதி தேர்தல், பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் எப்போது நடைபெற உள்ளது? 5 நவம்பர் 2024. உலகின் மிக நீளமான குகை, லாங்கஸ்ட் கேவ் எது? மமத் குகை, மமத் கேவ். சுதந்திர போராட்ட வீரரான சுபாஷ் சந்திரபோஸ் எங்கு உயிரிழந்தார்? தாய்வான். ஒட்டகத்தின் திமிலில் கேமல் ஹம்ப் என்ன சேகரிக்கப்பட்டுள்ளது? கொழுப்பு, ஃபேட். ஈராக் நாட்டினுடைய தலைநகரம் எது? பக்தாத். சூடான் நாடு எப்போது இரண்டாக பிளவுபட்டது? 2011ஆம் ஆண்டு. விபத்துக்கள் ஏற்படும் போது அதிக இரத்தப்போக்கை தடுக்கும் இரத்தத்தின் கூறு எது?
குருதிச் சிறுத்தட்டு பிளேட்லெட்ஸ். உலகிலேயே விவசாய உற்பத்தியில் மிக பெரும் பங்கு வகிக்கும் நாடு எது? சீனா, சைனா. 2024ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளில் அதிக பதக்கங்களை வென்ற நாடு எது? ஐக்கிய அமெரிக்கா, யுனைடெட் ஸ்டேட்ஸ் 126 பதக்கங்கள்.